குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. விருஷபத்வஜாய வித்மஹே கிருணீஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத். காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரஜோதயாத். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஆன்மீக அன்பர்கள் எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம். இன்னைக்கு வியாழக்கிழமை, குருவுக்கு உகந்த நாள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் கடந்த பல மாதங்களாக நம்முடைய பிரத்யக்ஷ தெய்வம் காஞ்சி பூஜ்யஸ்ரீ மகா சுவாமிகள் நடத்தி கொண்டு வர அற்புதங்களை ஒரு சிறு கதை வடிவில் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். அந்த வரிசையில் இன்னைக்கு ஒரு அற்புதம் பல வருஷங்களுக்கு முன்னால் நடந்தது. மதுரைக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் நடந்த இந்த அற்புதத்தை உங்களுக்கு நான் சொல்லலான் இருக்கேன். பார்க்கலாமா? நம்ம பெரியவாளை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். எங்கே போனாலும் கால்நடையாக பாத யாத்திரையாக தான் போவார். அந்த மாதிரி காஞ்சிபுரத்துலேருந்து மகா periyavaa தன்னுடைய பரிவாரங்களோட கிளம்பி ஸ்ரீரங்கம், திருச்சி, தஞ்சாவூர், சோழவந்தான், திண்டுக்கல் எல்லா பக்கமும் நடந்து போயின்னு இருக்கார். அங்கெல்லாம் போகிறச்சே வழிநடுங்க எல்லா கிராமங்கள்லையும் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. periyavaa வரா அப்படின்னு சொன்னால் எல்லா கிராமங்கள்லையும் சிறப்பான ஒரு வரவேற்பு, பூர்ணகும்ப மரியாதையை கொடுத்து அவள் தங்கறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகள், அவள் கூட வரவா தங்கறதுக்கு போஜனம் பண்ணுறதுக்கு ஏற் பண்ணுற அந்த ஏற்பாடுகள் எல்லாருமே அந்தந்த கிராமத்தில் செஞ்சு வச்சுடுவாள். ஏன்னா periyavaa மேலே அளவு கடந்த ஒரு அதீத பக்தி கொண்டவா அந்த காலத்தில் எல்லா பேரும். அப்படி இருக்கிறச்ச இவ போயிட்டே இருக்கா. வழிநடுக எல்லா பக்தர்களுக்கும் ஆசி வழங்கிண்டு பிரசாதங்களை கொடுத்து போயின்னு இருக்கா. அவளும் பெரியவாளுடைய கடைக்கன் பார்வை தங்க மேலே பட்டதுனால பூர்வ ஜென்ம புண்ணியத்தை அடைஞ்சதாக நினச்சிண்டு ரொம்ப மகிழ்ச்சியோடு அந்த மக்களும் இருந்துட்டு இருந்தார். அப்படி போயிட்டு இருக்கிறச்சே கிட்டத்தட்ட மதுரையை நெருங்குற சமயம் ஒரு முப்பது கிலோமீட்டர் தாண்டினா மதுரை வந்துடும்.
மேகம் ஓரளவு மேகமூட்டமாக எடுத்து ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று வந்து. அதுக்கு மேலே நடந்து போனால் எங்கே மழையில் மாட்டின்றுவோமோ அப்படின்னு சொல்லி பெரியவாளோட அணுக்கத் தொண்டர்கள்லாம் பெரியவாள்கிட்ட இங்கேயே தங்கிடலாம் பெரியவா அப்படின்னு சொல்லியிருக்க. பெரியவாளும் உடனே கொஞ்சம் தூரம் அப்படி நடந்து போயிட்டே இருக்கிறச்ச பார்த்துருக்கார், ஒரு பெரிய ஆலமரம் விழுதுவிட்டு தழைத்தோங்கி நின்றுக்கு. அது வேரில் பெரியவா உட்காந்து விட்டார். உடனே பக்கத்திலேயே கூடாரங்கள்லாம் அடிக்கப்பட்டுடுத்து. பெரியவா அங்கே கூடாரம் தங்கி கூடாரம் போட்டு அமர்ந்ததை அந்த ஊர் மனுஷாளுக்கு எப்படியோ தெரிஞ்சப்படுத்து. அந்த ஊரில் பிரசிடெண்ட், அதான் அந்த காலத்தில் அவளை பெருசும்பா ஊரில் எல்லாரும் அன்பா பெருசு பெருசு சொன்னால் கட்டுப்பட்டுருவா எல்லாரும். நம்ம பஞ்சாயத்து பிரசிடெண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் விறுவிறுவிறுன்னு ஓடி வந்துட்டார். பேர் நாடிமுத்து தேவர். நாடிமுத்து தேவர்னா தேவரையா அப்படின்னு சொன்னாலே ரொம்ப பிரசித்தி அந்த கிராமத்தில். ஓடி வந்துட்டார். பெரியவாளுக்கு வேண்டிய உபச்சாரம். பெரியவாளை கூப்பிட்டு இங்கே தங்க வேண்டாம் பெரியவா, அங்கே வந்துருங்கோ, நம்ம வீட்டுக்கு வந்துடலாமே, நல்ல வசதியாக இருக்கும், மழை பெய்கிற மாதிரி இருக்குது, மழையில நனைஞ்சிருவேன்னு சொல்லி எவ்வளவோ வற்புறுத்தியும் பெரியவா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, பெரியவா எப்பொழுதுமே இந்த மாதிரி ஒரு மரத்தடியிலையோ இல்லை மரத்தடியில் இருக்கிற ஒரு தென்னையிலையோ இல்லைன்னா ஒரு மாட்டுத் தொட்டிலையோ அது பக்கத்துலேயோ படுத்து தன்னுடைய இரவை கழிக்கிறது தான் பழக்கம். உடனே அவ ஊர் மக்கள் எல்லாரும் வந்துவிட்டா எல்லாரும் குழந்தை குட்டியோடு கூட்டின்னு வந்து நமஸ்கரித்து எல்லாரும் பூ பழம் பிரசாதம்லாம் வாங்கிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு. அப்போ அந்த பெருசு, அதாவது நாணிமுத்து தேவர் பெரியவாட்ட சொல்லியிருக்கா, பெரியவா நாங்கள்லாம் ரொம்ப ஏழைங்க, எங்களோட வருமானத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம் சேமித்து சின்னதாக ஒரு பிள்ளையார் கோயில் கட்டியிருக்கோம் பெரியவா, இன்னும் கும்பாபிஷேகம் நடக்கலை, அந்த பிள்ளையார் கோயிலில் தங்கள் பாதம் படணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்னு சொல்லியிருக்கா. பெரியவா உடனே சரி எங்கே இருக்குது பிள்ளையார் கோயில்னு கேட்டிருக்காரு. அதோ கூப்பிடு தூரத்தில் தான் இருக்குது. கிராமங்களில் கூப்பிடு தூரம்னா மினிமம் ஒரு அரை கிலோமீட்டர் நடக்கணும். கிராமங்களில் எப்போதுமே இந்த கூப்பிடு தூரத்தில் இருக்குது, கொஞ்சம் தூரம் அங்கே போனோன்னா வந்துடும்னு சொல்கிற வழக்கம் நமக்கு தெரியாது கிடையாது இல்லையா? ஒரு அரை கிலோமீட்டர் தன்னுடைய பரிவாரங்களும் பெரியவா போயிருக்கா. பிள்ளையார் கோயில் அடியெடுத்து வச்சு உள்ளே போயிருக்கா. ஆறு அடி உயரத்தில் சிலாரூபமாக நம்ம முழு முதற் கடவுள் பிள்ளையார் ரொம்ப அழகாக புத்தம் புரி அழகாக காட்சி அளிக்கிறார்.
ரொம்ப சந்தோஷம் பெரியவாளுக்கு. ஒரு சின்ன ஒரு திருச்சுற்று தான் பிள்ளையார் கோயில். நார்மலாக ஒரு சின்னதாக தான் இருக்கும், ஒரே ஒரு பிரகாரம் தான் இருக்கும். அதை சுற்றிட்டு வந்து periyavaa பிள்ளையாரையே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு அப்புறம் ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணியிருக்கார். பின்ன அந்த பெருசை கூப்பிட்டுருக்கார், தேவரே இங்கே வாரும், சொல்லுங்க periyavaa, இதுக்கு கும்பாபிஷேகம் நடந்துடுத்தான்னு கேட்டிருக்கார். பெரியவர் பெருசு சொல்லியிருக்க, தேவர் சொல்லி இல்லை இல்லை இன்னும் நடக்கலை, இன்னும் கண் திறக்கல பிள்ளையாருக்கு, நம்ம காந்தியடிகள் அடுத்த மாதம் வரதா இருக்கா, மதுரை ஜில்லா கலெக்டர் மற்றும் எல்லார்ட்டையும் கேட்டதுக்கு அவள் அந்த காந்திஜி வரும்போது அவரை வச்சு அவருடைய முன்னிலையிலே கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கலாம் பண்ணலாம்னு சொல்லியிருக்கா பெரியவான். periyavaa சொல்லியிருக்கா, அதுக்கெல்லாம் அவசரப்பட வேண்டாம், அதுக்கெல்லாம் வந்து அவசிய அவசியமே இருக்காது, நீங்கள் கும்பாபிஷேகம் இப்பயே தாராளமாக பண்ணிடுங்கோ, பிள்ளையார் கண்ணு திறந்து தான் இருக்குது அப்படின்ற. இவாளுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா பிள்ளையார் கண்ணு திறந்துருத்துங்கிறார், இன்னும் திறக்கவே இல்லையே. என்ன ஸ்தபதி அதுக்கப்புறம் இந்த பக்கம் வரல, வேற ஒரு ஊர் வேலைக்கு போயிருக்கார். உடனே ஒரு பையனை கூப்பிட்டு அந்த செலவழித்த அந்த ஸ்தபதியை கூப்பிட்டு வர சொல்லியிருக்கார். ஸ்தபதியும் வந்திருக்கார். periyavaa அதே கேள்வியை தான் நம்ம ஸ்தபதிகிட்ட கேட்டிருக்கார். ஸ்தபதி சொல்லியிருக்கார், இல்லை periyavaa, இந்த செலவழித்தவனே நான் தானே ஸ்தபதி, நான் தான் இதோட கண்ணை திறக்கணும் இல்லையா, அதான விதி, அது நான் இன்னும் பண்ணலை periyavaa, அதெல்லாம் நடக்கலை, அதனால் வெயிட் பண்ணுறோம். periyavaa திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடிண்டு அந்த நாட்டாம, அதாவது பெருசு மற்ற சபதி அங்கே கூடியிருந்த மக்கள்கிட்டையும் அதுக்கெல்லாம் அவசியம் கிடையாது, பிள்ளையார் நன்னாவே பார்க்குறார், பிரத்யட்சமாக நன்னா நம்மளெல்லாம் பார்த்துட்டு இருக்கார், ஒரு பிரச்சனையுமே கிடையாது, நீங்கள் அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிடுங்கோ, காந்திஜி வேணால் வரட்டும், வரும்போது தரிசனம் பண்ணி போகட்டும், அதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டார். அன்னைக்கு ராத்திரி அங்கே தங்கிட்டு மறுநாள் தன்னுடைய பாத யாத்திரையை தொடங்கி அடுத்த கிராமத்தை நோக்கி போக ஆரம்பிச்சுட்டார். சரியா? அப்படி இருக்கிறச்சே மறுநாள் காலையில் ஒரு கிராம சபை கூட்டம் கூட்டியிருக்காவா. கிராம சபை கூட்டம் கூட்டி இந்த மாதிரி பெரியவர் வந்தது, periyavaa எல்லாரும் முன்னாலையும் சொன்னது எல்லாத்தையுமே பேசியிருக்காங்க, விலாவாரியாக பேசியிருக்காங்க. பேசினப்ப ஸ்தபதி அப்பா தான் அப்பயும் ஒத்துட்டுருக்கா, இல்லை நான் கண்ணே திறக்கல அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குவாதம் மாதிரி ரெண்டு பேருக்கும் நடந்துட்டுருக்கு. periyavaa எப்படி சொன்னார்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி இவாளுக்கு ஒரு பக்கம் மன வருத்தம், periyavaa சொன்னால் தப்பாக இருக்காது, ஏதோ நடந்திருக்கு அப்படின்னு உள்ளூன நினச்சிட்டு பேச்சுவார்த்தை நடத்தின்னு இருக்கேன். அப்போ ஒரு ஏழு எட்டு வயசு பையன் குடுகுடு குடுன்னு ஓடி வந்திருக்கான் வேர்க்க விறுவிறுக்க.
அந்த கிராம சபை கூட்டம் நடக்கிற இடத்த பார்த்து. உடனே எல்லாரும் அவனை ஒரு மாதிரியாக பார்த்துருக்கார். அந்த நாடிமுத்து தேவர் தான் அந்த கூட்டத்தை, கிராம சபை கூட்டத்தை தலைமை தானே அவர். நீப்பா சோமு புள்ள தானே வா, ஏன் இப்போ ஓடி வர அப்படின்னு கேட்டிருக்கார். இல்லை தாத்தா, எனக்கு வந்து இந்த பிள்ளையாரை பற்றி ஒரு விஷயம் தெரியும், அது சொல்லலான் இருக்கேன், சொல்லலாமா தாத்தா, நான் சின்ன பையன், நீங்கள் ஒத்துப்பேடா அப்படின்னு கேட்டிருக்கான். அந்த பையன் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏன்னா சின்ன குழந்தைகள் எப்போதுமே பொய் சொல்லாது, சின்ன குழந்தைகள் உண்மையைத்தான் சொல்லும். அந்த பிள்ளையாண்டான்ட்ட இவா கேட்டிருக்கா, சொல்லுப்பா ஏதோ பிள்ளையாரை பற்றி தெரியும்னு சொன்னியே சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கார். உடனே அந்த பையன் சொல்லியிருக்கான், எங்கெல்லாம் மன்னிச்சுக்கணும், அவன் வந்து இந்த தாத்தா சிலை செஞ்ச தாத்தாவோட பேரன் நான், இன்னும் நாலஞ்சு பேர்லாம் ஒரே கிளாஸ்மேட்டு, ஒன்றா ஓடி ஆடி விளையாடுவோம். ஒரு பத்து நாளைக்கு முன்னால் அந்த சிலை செஞ்ச தாத்தாவோட பேரன் ஒரு சின்ன உளி சுத்தியல் எடுத்துன்னு எங்களோட வந்து, வாடா உங்களுக்கெல்லாம் நான் காமிக்கிறேன், எங்கள் தாத்தா எப்படி வந்து சிலைகளுக்கெல்லாம் கண்ணு திறப்பார்னு காமிக்கிறேன் அப்படி சொல்லி கொண்டு வந்துட்டு, நாங்கள்லாம் மத்தியான நேரத்தில் விளையாடி இங்கே ஓய்வெடுக்கும் போது பிள்ளையாருடைய கண்ணர்களை போய் அந்த ஒளியையும் சேர்ந்து அந்த சுத்தியிலையும் வச்சு பிள்ளையாரே கண்ணத்துற, பிள்ளையாரே கண்ணத்துற, பிள்ளையாரே கண்ணத்துறன்னு சொல்லி மெதுவாக செதுக்கி இருக்கான். செதுக்கினா தப்பாக நினைக்காதீங்க, எங்களை நாங்கள் விளையாட்டு குழந்தைய எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்ட்டு. இவாளுக்கெல்லாம் ஒரே ஆச்சரியம், தூக்கி வாரி போட்டிருக்கு. இந்த மாதிரி நடந்ததற்கான ஒரு எதையுமே தன்னுடைய பேரன் தாண்ட சொல்லலை அப்படின்னு ஸ்தபதிக்கு ஒரு பக்கம் கோபம், ஒரு பக்கம் வருத்தம். அப்புறம் கிராம சபை கூட்டம் நடந்த இடத்துலேருந்து விறுவிறுன்னு அந்த பிள்ளையார் கோயிலுக்கு போயிருக்கா. பிள்ளையாருடைய கண்ணை கட்டியிருந்த அந்த வெள்ளை துணியை அவுத்துட்டு ஸ்தபதி ஒரு பூதக்கண்ணாடியை வச்சு பார்த்துருக்கிறார். உண்மையிலேயே பிள்ளையாருடைய கண் சின்னதாக திறந்துருந்துருக்கு. இன்னொரு ஆச்சரியம் பாருங்க, இது பெரியவாளுக்கு எப்படி தெரிஞ்சது? அவருக்கு மட்டும்தான் வெளிச்சம் இல்லையா? ஏன்னா நம்ம periyavaa வந்து சாதாரண மனிதன் கிடையாது, மனித ரூபத்தில் இருந்த இருந்துன்றிருக்கும் ஒரு தெய்வம். சாட்சாத் அந்த பரமேஸ்வரன் தான் periyavaa. periyavaa தான் பரமேஸ்வரன். அவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கு பாருங்க, அவருக்கு தான் உனக்கு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம். அந்த பையனையோ அந்த பேரனையோ ஒன்றும் சொல்லலை, விறுவிறு விறுவிறுன்னு பெரியவாள் போன வழித்தடத்தை நோக்கி இவ ஒரு பத்து பன்னெண்டு பேர் அந்த காலத்தில் சேரட்டு வண்டி மாட்டு வண்டியை கட்டின்னு போயிருக்கா. periyavaa அடுத்த கிராமத்தில் தங்கியிருக்கிறதா கேள்விப்பட்டு அங்கே போய் பெரியவாளுக்கு மாலை மரியாதை பூர்ணகும்ப மரியாதை கொடுத்துட்டு தாங்கள் செய்த தவறை ஒப்பத்துண்டு periyavaa சொன்ன மாதிரி பெரியவாள்கிட்டயே கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் ஒரு தேதி குறித்து கொடுக்கணும்னு சொல்லி உடனே பெரியவாளும் ஒரு தேதியை குறித்து கொடுத்து மறு மாதமே கும்பாபிஷேகம் அந்த கோயிலுக்கு நடத்தப்பட்டு அதுக்கு பிறகு அந்த கிராமம் ரொம்ப சுபிக்ஷமாகவும் நன்னாவும் இருந்திருக்கு. என்ன ஒரு அற்புதம் பாருங்க. யாரோ ஒரு சின்ன பையன் செஞ்சது அந்த கிராமத்தில் யாருக்குமே தெரியாது. அந்த சின்ன பையன் சொல்லலைன்னா தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. periyavaa தன்னுடைய ஞான திருஷ்டியினால் அந்த ஒரு அபூர்வத்தை நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியும். சொல்லும் போதே நமக்கெல்லாம் புல்லரிக்கிறது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், periyavaa தான் தெய்வம், தெய்வம்தான் periyavaa. அவருக்கு தெரியாதது இந்த லோகத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மற்றும் ஒரு அற்புதம் அடுத்த வியாழக்கிழமை பார்க்கலாம். பார்க்கலாமா? ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர், ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர். எல்லாருக்கும் என்னோட நமஸ்காரம்.